வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா புதன்கிழமை காலையில நடக்கிற மணப்பாறை மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். வார வாரம் செவ்வாய் புதன் 2 நாட்கள் நடைபெறும். இன்னைக்கு வந்து புதன்கிழமை வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கலப்பின கன்றுகள்ல கிடாரி கன்றுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இங்க வந்து என்ன ரேட்ல இருந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து திருச்சி டிஸ்ட்ரிக்ட், அதாவது திருச்சி மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். அந்த கன்று என்ன ரேட் வரும்?
6500.
6500. எத்தனை மாசமான கன்று
இல்லை, நம்ம வாங்கி
வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, நம்ம பேச நான் அவர்கிட்ட கொடுங்க, அண்ணன்.
ஓகே, அவங்க வந்து பிஸியா போயிட்டாரு அப்படியே. 6500 தான் வாங்கியிருக்காங்க. எத்தனை மாசம் கன்று இருக்குங்க? 3 மாசம் இருக்குமா? 3 மாசமான கலப்பின கன்று, சிந்து ஜெர்சி கிராஸ்ல சேருன்னு நினைக்கிறேன். அப்படியே உள்ள பார்த்தோம்னா சோளக்காரின்னு ஒரு 4 விதமான கலர்ல வச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா ஒரு கண்டு?
இதெல்லாம் கண்ணுட்டி ஒன்று, இது வேணா 9,000 வரும்.
இது 9 ரூபா வரும்.
அது 7,000 வரும்.
எத்தனை ஒரு 3 மாசம் இருக்குங்களா அந்த கண்ணுக்கெல்லாம்?
இதெல்லாம் போட்டு 6 மாதம் இருக்கும்.
அந்த கண்ணுக்கு
அது 4 மாதம் இருக்கும்.
4 மாசம் இருக்கும். இது 6 மாசம் கண்ணு. 9,000 ரூபா சொல்றீங்க.
9,000 சொல்கிறேன்.
இந்த பொடி கண்ணுனா
இது 7,000 சொல்கிறேன்.
7,000. சொல்ற வேலையில இருந்து அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆ, கொடுக்கலாம்.
சரி, சரி. நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வியாபாரி.
வியாபாரி. என்னென்ன சந்தைக்கு போவீங்க?
மணப்பாறை மட்டும்தான்.
உங்க பேரு?
மோகன்.
சரி, ஓகே. 6 ரூபாயில இருந்து கண்ணு ஸ்டார்டிங் இருக்குது. அந்த பையனை முருக பக்தர், பெரிய வியாபாரி.
முருக பக்தர், அவரே பெரிய வியாபாரி.
கிட்டத்தட்ட சேவல சட்டை கண்ணு ஒண்ணு வச்சிருக்காங்க.
முருக பக்தர் தான் பெரிய வியாபாரி. அவர் பாடுங்க.
அது போக ஒரு 3 கண்ணு வச்சிருக்காங்க.
அவர்
ஜி வணக்கம். பேரு?
பேர் பாலு. பேர் பாலு. 7 கொண்டாந்தேன்.
7 கொண்டாந்தீங்க. விற்பனையில எப்படி போகுது?
இப்போ நல்லா தான் வித்துட்டு இருக்கு.
இந்த கண்ணு என்ன ரேட் வருங்க?
இந்த கன்று ஒன்று 7 ரூபா வரும்ண்ணே. 6 மாதம் இருக்கும்.
இதெல்லாம்
இதெல்லாம் 4 ரூபா வரும்ண்ணே.
இது என்ன ரேட் வருங்க?
இது 4 ரூபா வரும்.
4 ரூபா. 4 ரூபாய்.
அதே கம்மியாக எது 4 ரூபா கம்மி வராதுண்ணா.
இந்த மாதிரி பொடி கண்ணெல்லாம் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ வாங்கலாம். அதெல்லாம் நிறையா இருக்கும்ண்ணா, வாங்கி விட்டது.
வார வாரம் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. சரி, 4 ரூபாயில இருந்தே ஸ்டார்டிங்கிறாரு அவரு. அப்படியே ஜெர்சி கிராஸ் எல்லாமே.
பொங்கலுக்கு இப்ப தள்ளுபடி.
ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா? ஒரு வருஷத்துக்கு கீழ இருக்கிற ஜெர்சி கண்ணு ஒரு 12-13 ரூபாய்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கண்ணுக்குட்டி வியாபாரி அவரே கேட்டலாங்கிறீங்களா? பேசுவாரா?
நல்லா பேசுவாரு.
பேசவே தெரியாதுங்கிறாரு அவரே. அண்ணா இது வாங்கிருக்கீங்களா? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க சொல்லுங்க.
ஆமா, என்ன ரேட்டு வாங்கணும்? 8000. 8000 ரூபாண்ணே. 8000. 8 மாசம் வேணும் இருக்குண்ணே.
பரவாயில்லையா?
பரவாயில்ல.
வெளி சந்தைக்கு இந்த
இல்லை, இங்க கம்மியாக தான் இருக்கு.
சந்தைக்கு? சரி ஓகேண்ணா.
ஓகே, நன்றி.
இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கீங்களா?
ஆ, வாங்கிருக்கோம்.
எத்தனை எப்படி வாங்கிருக்கீங்க?
அங்க ஒண்ணு நிக்குது.
அது என்ன ரேட்டு முடிச்சீங்க?
அது 7 ரூபாய்க்கு முடிஞ்சோம்.
சரி, அப்படியே உள்ள பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜெர்சி கிராஸா? கிராஸ் கண்ணுங்களா? கண்ணு ஒண்ணு விலைக்கு வாங்கியிருக்காங்க. கண்ணு நல்லா நெத்தி சுட்டியோட ஜம்முன்னு அழகா இருக்கு. அப்பதான் பேசுவாரா? ஆனா அப்படியே டீட்டெயில் சொல்லிடலாம். என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? அதான் அவர் தான் கேட்கணும். ஐயா வணக்கம்.
வணக்கம். 4500.
4500 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா, தோகமுல இருந்து வரோம்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
தோகமுல இருந்து வரோம்.
கோகைமலை. ரேட் எப்படி பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல ரேட்டுங்க.
எத்தனை மாசம் கண்ணுங்க?
என்ன 6 மாச கண்ணு
6 மாசம் கண்ணு. இதுக்கு முன்னாடி இங்க சந்தையில் நிறைய
வாங்கிருக்கோம்.
கண்ணுல நல்லா இருக்குங்களா?
கண்ணு நல்லா இருக்கும் இருக்கு.
நல்லா இருக்கு, எந்த ப்ராப்ளம் கிடையாது. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படிங்க?
என்னங்கண்ணா
வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில பரவாயில்லையா?
இது பரவாயில்லண்ணா, மணப்பாறை பரவாயில்ல,
கிடாரி வாங்கினா இங்க வந்து வாங்கிக்கலாம். வளர்ப்பு கிடாரி.
வாங்கிக்கலாம்ண்ணா.
நீங்க விவசாயம்
நான் விவசாயிண்ணா. என்னண்ணா
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
எத்தனை பேர் வந்திருக்கிறோம்மா? நாங்கள் 3 பேர் சேர்ந்து.
எத்தனை கன்று வாங்குனீங்க?
ஒரு கண்ணு தானே.
ஒண்ணுதான் வாங்கிருக்கீங்க. அடுத்து வாங்குறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, போதும், பொங்கலுக்கு போதும்.
உங்களுக்கு போதும். சரி வாங்கிங்க. உங்க பேரு?
பாண்டியன்.
பாண்டியன். சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ சண்டே நன்றி.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா கிடாரிகள் நிறைய வரத்து இருக்கு இன்னைக்கு. எல்லாமே கண்ணு தான். அடுத்து ஓரளவுக்கு பெரிய சைஸ் இருக்கிற கண்ணு பார்த்தோம்னா இப்படி உள்ள போய் இந்த கண்ணெல்லாம் என்ன ரேட்ல வரும்?
இந்த கண்ணுக்குட்டியா? இந்த கண்ணுக்குட்டி 9,000 வருங்க.
எத்தனை மாசம் இருக்குங்க?
இது ஒரு 6 மாசமா வச்சுருக்கோங்க.
6 மாசமான கண்ணு. அதுனா
அது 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 வந்து 3 மாசம் கண்ணு.
3 மாசம் கண்ணு. என்ன விலை வருங்க?
அது வந்து ஒரு 5,000 ரூபா வருங்க.
5 ரூபா வரும். சரி, ஓகே. அப்படியே உள்ள போனோம்னா நிறைய மாடு கிடாரி கண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஏன் இந்த கண்ணு என்ன விலை வரும்? அவர்தான் கேட்கணும். இந்த கண்ணு என்ன விலை வரும்? 6,500. எத்தனை 3 மாசம் இருக்குங்களா? 3 மாசமான கண்ணு 6,500 சொல்றாங்க. இந்த கண்ணுங்க ஐயா
15 ரூபா.
5 ரூபா. எத்தனை வருஷம் இருக்குங்க?
இது ஒரு வருஷத்துக்கு கண்ணு.
ஒரு வருஷம் கண்ணு.
ஆ ஆ
நீங்க வியாபாரியா? எத்தனை கண்ணு வாங்கிருக்கீங்க நீங்க?
ஒரு கண்ணு தான் வச்சு.
ஒரு கண்ணு தான் வாங்கிருக்கீங்க.
ஆ
சரி ஓகேங்க ஐயா. அப்படியே இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது என்ன ரேட்டுமா வரும்? 5,000 ரூபா ஒண்ணு. 3 மாசம் கண்ணு இருக்குமா? சரி ஓகேம்மா. இது ஒண்ணு 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு 3 மாசம் இருக்கிற கண்ணு. அப்படியே கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கிற வளர்ப்பு கிடாரிகளை பார்த்துடலாம். ஆனா இந்த கண்ணெல்லாம் என்ன ரேட் வரும்? ஜெர்சி
என்னண்ணே
ஜெர்சி கிராஸ் என்ன ரேட் வருங்க?
இது வியாபாரத்துக்கு தான் ஓட்டி வந்திருக்கோம்.
வியாபாரத்துக்கு அதான் என்ன ரேட்டுக்கு விற்கிறீங்கன்னு கேட்டேன்.
இது என்ன 23 ரூபா விலை சொன்னேன்.
ஒண்ணு பெரிய கிடாரி.
பெரிய கிடேரிய. சின்ன கிடேரிய வந்து 16 சொன்னோம்.
16 சொன்னீங்க. என்ன ரேட்டு கேக்குறாங்க?
எல்லாம் 15 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
5 ரூபாய்க்கு தான் கேக்குறேன். இன்னைக்கு மாடு வரத்து அதிகமா இருக்க மாட்டிருக்கு, அதனால விலை கம்மியா போகுது. சரி ஓகே.
எதுக்குண்ணே இப்படி?
அது போக பொடிக்கண்ணெல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. பொடிக்கண்ணு இன்னைக்கு வரத்து அதிகமாகவே இருக்கு. அதெல்லாம் ஒரு 1.5 வருஷம் கிடாரியா இருக்கும். ஏன் அந்த கண்ணு என்ன ரேட்டு வரும்?
4 ரூபா.
4 ரூபா. 3-4 மாசம் இருக்குன்னு நினைக்கிறேன். 4 ரூபா ரேஞ்சுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இங்க வாங்கியிருக்காங்களா என்னன்னு தெரியல, கேட்போம். ஏன் வாங்கிருக்கீங்க? அது விற்கிறதா?
தானே
என்ன விலைங்க வரும் இந்த கண்ணுல?
எதை பார்த்து பிடிச்சிருப்பாங்க.
பார்த்து பிடிச்சிருப்பாங்க.
ஆமா,
நான் தான் பிடிச்சிட்டு இருக்கிற பாருங்க.
இப்படி ஒண்ணு ரெண்டு தாய் நாடு பண்ண தாய் அது ஜல மாட்டேங்குது, ரெண்டு தளத்தை மாட்டேங்குது போட்டு போங்க.
தலைச்ச மாட்டு கண்ணு.
மாடு வந்து நல்லா தீர்ச்சத்தை இல்லாம மழை செவ்வாய்க்கிழமையில இருந்து அது தேர் இல்லை. அங்க வாங்கின இடத்துல மாத்தி கட்டிட்டாங்க.
வேற இல்ல.
நேத்துல இருந்தது இல்லை.
சரி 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 ஓகே.
நல்லா கண்ணு கொண்டு போங்க.
சரி
ரெண்டுமே கொண்டு போய் விடுங்க. ரெண்டு மாடு.
சரிங்க. ரெண்டுமே நல்ல மாடு தான்.
அப்படியே ஐயா நிறைய கண்ணுக்குட்டி பிடிச்சிருக்கிறாரு. ஓரளவுக்கு பெரிய கிடாரி பார்த்துருவோம். அந்த கிடாரி என்ன ரேட் வரும்? 17. எத்தனை ஒரு வருஷம் கிடாரி இருக்குமா? 2.5 வருஷம் ஆச்சு. ஒன்றரை வருஷம் கிடாரி 17 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா, இன்னைக்கு எத்தனை கிடாரி கொண்டாந்தீங்க? சரி, அப்படி இதுல பார்த்தோம்னா 4 ரூபாய்க்கு தான் கேட்பாங்களாமா அதை. இது எத்தனை ரூபாய்க்கு போகுது? எத்தனை ரூபாய்க்கு இந்த கிடாரி? 14 ரூபா. சரி சரி சரி, ஓகே. 14 ரூபா சொல்றாங்க. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா ஜெர்சிலே செவல சட்டை இது கிராஸ் கட்டுதான். கிட்டத்தட்ட இந்த பொட்டு வச்சிருக்கிற பூரா ஒரே குரூப் தான் நினைக்கிறேன். ஓ ஓ ஓ
அது ஒண்ணு பிரச்சனை இல்லை.
கூட சொல்றாங்க.
பாக்குற ஜம்முன்னு இருக்கு. இங்க பாருங்க, ஓட்டி பாக்குறாங்க மாடு. அந்த செவல சட்டை என்ன ரேட் வரும்?
27 ரூபா சொல்லுங்க.
27. 2 வருஷம் கிடாரியா?
ஆமாண்ணே.
இது
இது 1.5 வருஷம் வருண்ணே. இது 20 ரூபா, 20 ரூபா சொல்லுங்க.
28.
ஆமாம்.
அதுக்கு இதுக்கு என்ன ரேட் டிஃப்ரெண்ட்?
இதெல்லாம் ஜாதி பொறுப்பாக வரணும் அந்த மாடு. ஜாதி சிந்து மாடு கலந்ததானே.
இது சிந்து கிராஸ்.
ஆமாம், சிந்து கிராஸ்.
பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. சிந்து கிராஸ் 28 சொல்றாங்க.
ஆ,
இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு கொண்டு வந்தாரு, 5 ரூபா கொண்டு வந்தானே.
5 கொண்டாந்துருக்கீங்க. விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
இப்போ மந்தமான போயிட்டு இருக்கு.
மந்தமா தான் போயிட்டு இருக்கு. எல்லாம் மழை காரணமா அந்த அளவுக்கு ஆள் வரத்து இல்ல.
ஆமாம், மழை காரணம்.
இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
ஆ, இங்கே வாங்கிக்கிறானே.
அப்படி உங்க நம்பர் சொல்ல முடியுமா?
ஆ, நம்பர் சொல்லுங்க. 95 97 03 81 35.
03.
81 35.
எந்த ஏரியாங்க?
மணப்பாறை தானே?
மணப்பாறை தான்.
மணப்பாறை.
சரி, ஓகே. இதெல்லாமே அவங்க கொண்டாந்த மாடுகள் தான். இந்த மெயின் மஞ்சள் பூசி கொண்டாந்துருக்கிற புறமா அவங்களுக்கு தான். பாக்குற ஜம்முன்னு இருக்கு. அது போக அங்க இருக்கிற மாடு பார்த்துருக்கோம். ஏ ஏ ஏ இந்த மாடு தானே சேட்டை பண்ணிட்டு இருக்கு. போச்சு போச்சு.
இந்த மாதிரி வளர்ப்பு கிடாரி வேணும்னாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா போகுது இன்னைக்கு?
இதெல்லாம் ஒன்று 27, அது 30 ரூபா போதும்.
அது 30 ரூபா. எத்தனை 2 வருஷம் கிடாரி இருக்குங்களா?
ஆமாண்ணா, 1.5 வருஷம் கிடைக்கும்.
1.5 வருஷம் வாங்கிட்டு போனா இன்ஜெக்ஷன் பண்ணலாமா இல்ல பழம் மட்டும் வெயிட் பண்ணுவோமா?
அது உடனே போடலாங்க, இது 2 மாதம்
2 மாசத்துல போடலாம். சரி சரி. இந்த மாதிரி கிடாரிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாண்ணா.
அப்படியே நம்பர் சொல்ல முடியுமா?
ஆ சொல்லலாண்ணா.
சொல்லிடுங்க.
9629816649.
இதுலயே கிடாரி மட்டும் தான் பண்றீங்களா? பெரிய பெரிய மாடு பண்ணிட்டு இருக்கீங்களா?
கிடாரி மட்டும் தான்ண்ணா.
கிடாரி மட்டும்தான்.
ஆமாம்,
இப்போ இதுலயே ஹெச்எப் எல்லாம் வேணும்னா கிடைக்குமாண்ணா?
கிடைக்கும்ண்ணா, கிடைக்குண்ணா.
ஹெச்எப்பும் கிடைக்கும். இன்னைக்கு வந்து எத்தனை மாடு கொண்டாந்தீங்க, எப்படி விற்பனை போகுது?
இன்னைக்கு மழைனால சரியில்லைங்க. இல்லாட்டி பொங்கல் நேரத்தில் நல்லா விற்கும்.
சரி சரி.
மழை பெஞ்சனால கொஞ்சம் விற்பனை கம்மிங்க.
கம்மி.
சம்சாரி வந்து இறங்கல,
சம்சாரி வந்து இறங்கல, வியாபாரி தான் இருந்திருக்காங்க.
வியாபாரி தான் வாங்கி கை மாத்திரவங்க வந்திருக்காங்க.
சரி சரி
காட்டு வளர்க்குறவங்க நேராக வரலைங்க.
சரி, ஓகே. சரி, உங்க பேரு?
எங்கள் பேர் லோகநாதன்.
லோகநாதன். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
வேணுங்கிறத வாங்கி கொடுக்கலாம்.
சரி, ஓகே. ஓகே, அப்படியே நம்ம பதிவு இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு மாடுகள் வரத்து அதிகமா இருக்கு. ஆனா விற்பனை கொஞ்சம் மந்த மந்தா போயிட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஜெர்சியில வளர்ப்பு கிடாரி, ஜெர்சி கிராஸ்ல வளர்ப்பு கிடாரிகள் வேணாலும் பொடிக்கன்று வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.